இந்த வாட்ஸ்அப்ல ஸ்டிக்கர் அனுப்புறாங்க உண்மையிலே சொல்ல போனா நீங்க நல்லா விளங்கிக்கங்க சலாம்ன்றது ஒரு துஹா சலாம்ன்றது ஒரு துஹா ரசூலுல்லா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்த்தம் என்ன இதெல்லாம் செய்யலன்ற அர்த்தம் ஸ்டிக்கர்ன்ற அர்த்தம் என்ன துஹாவா அது ஸ்டிக்கர் மய்யத்து மய்யத்து விழுந்தான்னு சொன்னா அல்லாஹ் மஃபிரலாஹு வரஹமு போடுறாங்க நான் கேக்குறேன் துஹாவா இது

பண்பார்ந்தவர்களே அத உலமாக்களும் செஞ்சிடுறாங்க மார்க்கத்தை விளங்கினவங்களும் செஞ்சிடுறாங்க விளங்கிட்டுதா நீங்க எழுத்துல போடுறத விடவும் ஓடியோல போடுறதுதான் என்ன சிறந்தது அஸ்ஸலாம் அழைக்கும் ஓடியோல போட்டு பழகுங்க விளங்கிச்ச அவங்களுக்கு ஸ்டிக்கர் கலாச்சாரத்தை விடுங்க இது வந்து எங்களை பாதத்தை பாழாக்குற அம்சத்துல வந்து சேரக்கூடியது இந்த ஒரு ஒழுக்கத்தை நாங்க என்ன செய்வோம் சலாத்துடைய விஷயத்துல நாங்க கடைபிடித்து ஸ்டிக்கர் வந்தா கணக்கு எடுக்காதீங்க விளங்கிச்சா ஸ்டிக்கர் வந்து நீங்க பதவி நல்லா குற்றம் பிடிக்க முடியும் அந்த இஷ்டிக்கர் விளங்கிச்சா சும்மா ஒரு அஸ்லாம் வலைக்கும் ஒட்டி நீங்க வலைஸ்லாம் போவீங்களா சும்மா கேட்கறேன் உங்கள்கிட்ட விளங்கிச்சா தும்புற மாதிரி ஒரு போட்டோவை போட்டு அலமது இல்லா இரஹமுக்கல்லா எதுக்கு அப்ப இந்த போட்டோவுக்கு அப்படியா சொல்லுவீங்க அதுக்கு சலாம் பதில் அஸ்லாம் அலைக்கும் ஓடியோல சொல்லி பழங்க எழுத்துல ஒருத்தர் டைப் பண்ணி அனுப்புறா உணர்வு பூர்வமா அனுப்புறாரு அப்ப நீங்களும் உணர்வு டைப் பண்ணி அனுப்புங்க இதுதான் முறை விளங்கிச்சா உங்களுக்கு யாரோ எழுதின போவர்ட் சலாத்தை போவர்ட் பண்றது சலாம் போவர்ட் பண்ற சமாச்சாரமா இது இல்ல எனவே இந்த ஒழுக்கங்களை சலாத்துடைய விஷயத்துல நாங்க கடைபிடிச்சு சுபஹானக் அல்லாஹும்ம வபிஹம்திக் அஷ்ஹது அன் லா